Hello friends, welcome to my channel. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, நான் என்னோடய வீட்டில் செய்த அதிகாலை பிரம்ம முகூர்த்த பூஜை தான் பார்க்க போகிறீங்க. இந்த வீடியோ உங்களுக்கு ஏதோ ஒரு வகையில் உதவியாக இருக்கும். அதனால் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பார்த்துக்கோங்க. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கான் ஆலில் வச்சுக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். காலையில் எழுந்திரிச்சதும் பார்த்தீங்கன்னா ஃப்ரெஷ்அப் ஆகிட்டு வாசல் கேட்டெல்லாம் திறந்து விட்டு லைட்டெல்லாம் போட்டுட்டு, ஏன்னா அதிகாலை 3 மணின்னு கேட்கும் போது இருட்டாக தானே இருக்கும், அதனால் கேட்டெல்லாம் திறந்து லைட்டெல்லாம் போட்டு விட்டுட்டு அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நான் நேற்றே வீடு வாசல்லாம் கழுவி படிக்கட்டெல்லாம் கழுவி வீடெல்லாம் தொடச்சி வச்சுட்டேன். கிச்சனையும் க்ளீன் பண்ணி வச்சுட்டேன். ஏன்னு பார்த்தா நான் நேற்று நான்வெஜ் சமைச்சேன். நேற்று சண்டே இல்லையா, அதனால் நேற்று எல்லாமே நான் க்ளீன் பண்ணி வச்சேன். உங்களுக்கு சண்டே விலாகும் வரும். நான்வெஜ் சாப்பிட்டாலும் நான் கண்டிப்பாக விளக்கேற்றுவேன். வீடு வாசல்லாம் கழுவிட்டு நான் வீடு அந்த நான்வெஜ் ஸ்மெல் வராமல் எல்லாத்தையும் சுத்தமாக க்ளீன் பண்ணிவிட்டு நான் வந்து வீட்டில் விளக்கேற்றுவேன். ஏன்னு பார்த்தா எங்கள் வீட்டில் ஏற்கனவே நான் சொல்லியிருக்கேன் ஒரு வீடியோவில், நான் நான்வெஜ் சாப்பிடாம இருக்கவே மாட்டாங்க எங்கள் வீட்டில். அதனால் நான் என்னென்ன கேட்குறாங்களோ எல்லாமே சமைச்சு கொடுத்துட்டு நான் எல்லாமே மறுபடியும் க்ளீன் பண்ணிவிட்டு மறுபடியும் நான் காலையில் எழுந்திரிச்சி நான் விளக்கேற்றுவேன். இப்போ பார்த்தீங்கன்னா வாசல்லாம் தொளிச்சாச்சு. தண்ணி தெளிச்சுட்டு அந்த தண்ணியெல்லாம் நம்ம தட்டி விட்டுடலாம். ஃபுல்லாக தட்டி விட்டுட்டு நம்ம வீட்டு உள்ளே போய் நம்ம சாமிக்கு அலங்காரம் பண்ணுறது, விளக்குக்கு மஞ்சள் குங்குமம் வைக்கிறது, அந்த மாதிரி வேலைகள்லாம் இருந்தால் நம்ம போய் பார்க்கலாம். ஏன்னா கொஞ்சம் லைட்டாக அந்த தண்ணிலாம் கொஞ்சம் ட்ரை ஆனதுக்கப்புறமா நம்ம போய் கோலம் போடலாம். இப்போ வீட்டுக்குள்ளே வந்து நம்ம கிச்சன் சாமி ரூமெல்லாம் கொஞ்சம் க்ளீன் பண்ணிவிட்டு கிச்சன்லேயும் கொஞ்சம் மஞ்சள் குங்குமம்லாம் வச்சுட்டு போயிடலாம். இப்போ பார்த்தீங்கன்னா பூ மாற்றி 2 நாள் ஆயிடுச்சு. அதனால் நான் பூக்களையும் எடுத்து மாட்டிட்டு அதுக்கப்புறம் நேற்று வச்ச ஊதுபத்தி சாம்பிராணி அதெல்லாம் அப்படியே இருந்தது, அதெல்லாம் கொஞ்சம் க்ளீன் பண்ணி எடுத்துடலாம். இதெல்லாம் நான் நேற்றே செஞ்சுருப்பேன். நேற்று கொஞ்சம் நான்வெஜ் சமைச்சனால நான் கொஞ்சம் சாமி ரூமை ஓப்பன் பண்ணவே இல்லை. அதனால் இன்றைக்கி தான் கொஞ்சம் க்ளீன் பண்ண வேண்டியதாக இருந்தது. பிரம்ம முகூர்த்த பூஜை பண்ணணும்னு நினைக்கிறவங்க நைட்டே நீங்கள் எல்லா வேலையும் முடிச்சு வச்சிட்டிங்கன்னா உங்களுக்கு காலையில் எழுந்திரிச்சி கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். வீடு துடைக்கிறதா இருக்கட்டும், பாத்திரங்கள்லாம் கழுவுறதா இருக்கட்டும், கிச்சனெல்லாம் கொஞ்சம் க்ளீன் பண்ணுறதா இருக்கட்டும், வீடெல்லாம் மாப் போடுறதா இருக்கட்டும், குங்கும மஞ்சள் வைக்கிறதா இருக்கட்டும், அதெல்லாம் நீங்கள் நைட்டே கொஞ்சம் முடிச்சுட்டு வந்து நீங்கள் செஞ்சீங்கன்னா மறுநாள் கொஞ்சம் எழுந்திரிக்க ஈஸியாக இருக்கும். 3 மணிக்கெல்லாம் எழுந்திரிச்சி நீங்கள் செய்கிறதுக்கு கரெக்டாக இருக்கும். இந்த பூஜை உங்களால் எல்லா மாதத்துலையும் பண்ண முடியலனா கூட பரவாயில்ல, நீங்கள் மார்கழி மாதத்துல எழுந்திரிச்சி பிரம்ம முகூர்த்தத்தில் எழுந்திரிச்சி பண்ணுறது ரொம்பவே ஒரு என்ன சொல்கிறது, மனசுக்கே ரொம்ப ஒரு அமைதியாக இருக்கும். நம்ம நினச்சது நடக்கலாம் இல்லைனா கூட பரவாயில்ல, இந்த மாதிரி நம்ம காலையில் அதிகாலையில் எழுந்திரிச்சு எல்லோரும் தூங்கிட்டு இருக்கும் போது நாம் மட்டும் நல்ல ஒரு மனதுக்கு அமைதியான ஒரு பாட்டை போட்டுக்கிட்டு நம்ம பாட்டுக்கு நம்ம வேலைகளை செய்யும் போது மனசுக்கு வந்து அவ்வளோ ஒரு அமைதியான ஒரு இதுவாக இருக்கும். அதனால் கண்டிப்பாக எந்த மாதத்துல நீங்கள் பண்ணணும், எல்லா நாளும் பண்ண முடியலனா கூட பரவாயில்ல, மார்கழி மாதத்துல தொடர்ந்து ஒரு 21 நாளாவது கண்டிப்பாக இந்த மாதிரி பூஜைகள் பண்ணிக்கிட்டே இருங்க. மனதிற்கும் சரி நம்ம ஆரோக்கியத்துக்கும் சரி ரொம்ப ஒரு சூப்பராக இருக்கும். அந்த ஃபீலிங்கே ரொம்ப சூப்பராக இருக்கும். நீங்கள் ஒரு ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த மாதிரி நீங்கள் சாமி கும்பிட்டு பாருங்கள், சூப்பராக இருக்கும். நம்மளுக்கு ரொம்ப பாசிட்டிவ் வைப்ஸாக இருக்கும் நம்மளுக்கே. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா சாமிக்கும் பூவெல்லாம் வச்சு விட்டுட்டு உருளிலையும் அலங்காரம் பண்ணி நம்ம எடுத்துகிட்டு போய் வாசலில் வச்சாச்சு. இதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா கிச்சனுக்கும் வந்து லைட் ஆன் பண்ணி விட்டுட்டு மஞ்சள் குங்குமம் எல்லாம் வச்சுட்டு அடுப்புக்கு பூவும் வச்சுட்டு நம்ம இப்போ வாசலுக்கு கோலம் போட வந்தாச்சு. அப்போல்லாம் நான் சின்ன பிள்ளையா இருக்கும் போதெல்லாம் பார்த்திங்கன்னா நைட்டே எல்லோரும் சில வீட்டிலலாம் கோலம் போட்டு போயிடுவாங்க. எங்கள் தெருவிலலாம் நான் பார்த்துருக்கேன். இப்போது இங்கே வந்து பார்த்தா விடிய காலையிலையும் கோலம் போடுறது கிடையாது யாரும், நைட்லேயும் யாரும் கோலம் போடுறது கிடையாது. மேக்ஸிமம் ஒரு 5:30 மணிக்கு மேலே தான் எல்லாமே கோலம் போட ஆரம்பிக்கிறாங்க. அப்படி இல்லைன்னா 6 மணிக்கு மேலே தான் எல்லோரும் கோலம் போடுறாங்க. அப்போல்லாம் பார்த்திங்கன்னா நைட்டே போட்டு வச்சுருவாங்க, இல்லைன்னா காலையிலே யார் ஃபஸ்ட்டு போடுறா அப்படின்றது தான் அங்கே ஒரு போட்டியாகவே இருக்கும். இன்னும் சில பேர் 8 மணிக்கெலாம் கோலம் போட போடுறாங்க. எப்படி தான் அப்படி 8 மணிக்கு கோலம் போடுறாங்களோ எனக்கே தெரியல. என்னைக்காவது ஒரு நாள் ஒரு 7 மணிக்கு நம்ம வந்து கோலம் போட்டால் கூட எனக்கு ஒரு மாதிரியாக இருக்கும். டக்குன்னு சின்ன கோலத்தை போட்டுட்டு போயிடுவேன். அதாவது இந்த மாதத்துல சொல்லலை, மார்கழி மாதத்துல நான் எப்போவுமே 3 மணிக்கெல்லாம் எழுந்திரிச்சி நான் காலையிலேயே விளக்கெல்லாம் ஏற்றி முடிச்சிடுவேன். மற்ற நாளில் தான் நான் சொல்கிறேன். அதாவது மற்ற மாதங்கள்லாம் பசங்களுக்கு சாட்டர்டே சண்டேலாம் லீவ் விடும்போது சம்டைம்ஸ் ஒரு 6:30 மணி 7 மணிக்கெல்லாம் எழுந்திரிச்சி நான் கோலம் போடும்போது அப்போயே எனக்கு ஒரு மாதிரியாக இருக்கும். டக்குன்னு ஒரு சின்ன கோலத்தெல்லாம் போட்டுட்டு டக்குன்னு உள்ளே ஓடிடுவேன். அதே மாதிரி கடவுள் எனக்கு எல்லாமே கொடுக்குறாரோ இல்லையோ, நான் கண்டிப்பாக நான் விளக்கு ஏற்றிக்கிட்டே இருப்பேன் என்னோடய வீட்டில். அப்போ தான் எனக்கு மனசுக்கு ரொம்பவே ஒரு ஆறுதலாக இருக்கும். அதுக்காக நம்பிக்கை இல்லாமலாம் பூஜை பண்ணக்கூடாது. ஒரு நம்பிக்கையோடு கண்டிப்பாக நீங்கள் பூஜை பண்ணுங்கள். கண்டிப்பாக கடவுள் ஒரு நாள் நம்மளுக்கு கொடுப்பாருன்ற நம்பிக்கையில் கண்டிப்பாக பூஜை பண்ணிக்கிட்டே இருங்க. நானும் அப்படி தான், கடவுள் ஒரு நாள் நம்ம வேண்டிக்கை நம்மளோட வேண்டுதலெல்லாம் ஒரு நாள் நிறைவேற்றுவார் அப்படின்ற நம்பிக்கையில் நம்ம தொடர்ந்து பூஜைகள் பண்ணிக்கிட்டே இருக்கலாம். நானும் அப்படி தான் பண்ணிக்கிட்டே இருப்பேன்.
விளக்கேற்றும் வீடு வீணாக போகாதுன்னு சொல்லுவாங்க. அது மாதிரி கண்டிப்பாக விளக்கு ஏற்றிக்கிட்டே இருங்க. நம்ம வீட்டில் சும்மா காலையில் எழுந்திரிச்சி குளிச்சுட்டு ஒரு ஒரு விளக்காவது அந்த அதிகாலையில் ஏற்றி வைங்க. அந்த விளக்கை நம்ம பார்க்கும்போது அவ்வளோ மனசுக்கு, உண்மையாக சொல்கிறேன், ஒரு மன அமைதிக்காகவாவது நீங்கள் அந்த மாதிரி ஏற்றி வைங்க. சூப்பராக இருக்கும் பார்க்குறதுக்கு. அதே மாதிரி நம்ம வீடும் ஒரு தெய்வீகமாக இருக்கும். அந்த வாசல்லலாம் எழுந்திரிச்சி நம்ம காலையில் கோலம் போட்டு முடிக்கிறதுக்கு, நம்ம போய் குளிச்சுட்டு சமையல் அறையை போய் பார்க்குறதுக்கு அவ்வளோ ஒரு, உண்மையாக சொல்கிறேன், ஒரு பாசிட்டிவாக இருக்கும் நமக்கே. நீங்களே அந்த மாதிரி கண்டிப்பாக செஞ்சு பாருங்களேன், உண்மையாக சூப்பராக இருக்கும் அந்த வைப்ஸு. இப்போ பாருங்கள், நான் வாசல்லாம் பெருக்கி தொளிச்சு கோலம் போட்டாச்சு. கோலமும் போட்டு முடிச்சுட்டு மஞ்சள் குங்குமமும் வச்சுட்டு பூவும் வச்சுட்டு விளக்கும் ஏற்றிட்டேன். விளக்கும் ஏற்றி முடிச்சுட்டு நான் சாம்பிராணி வச்சு இங்கேயும் சாம்பிராணி ஏற்றி அந்த விளக்குக்கும் காமிச்சிட்டு சூரிய பகவானுக்கும் காமிச்சிட்டு ஒரு சாம்பிராணி ஏற்றி வச்சுட்டு அதுக்கப்புறமா தான் நான் உள்ளே போவேன். அந்த அதிகாலையில் இந்த விளக்கு அந்த இரவோடு இரவாக எரியும் போது எவ்வளோ அழகு தெரியுமா பார்க்கும்போது. அவ்வளோ ஒரு அழகாகவும் மனசுக்கு அமைதியாகவும் பாசிட்டிவாகவும் இருக்கும் நமக்கு. அதனால வீட்டில் எல்லாரும் கண்டிப்பாக விளக்கு ஏற்றுங்க. நானுமே பார்த்தீங்கன்னா எல்லா மாதத்துலேயும் அந்த மாதிரி அதிகாலையிலலாம் பூஜை பண்ண மாட்டேன். செவ்வாய் வெள்ளியில் பார்த்தீங்கன்னா நான் 6 மணிக்குள்ளெல்லாம் விளக்கு ஏற்றிடுவேன். ஆனால் மற்ற மாதங்கள்லாம் இந்த மாதிரி 3 மணிக்கெல்லாம் எழுந்திரிச்சு நான் செய்ய மாட்டேன். ஆனால் மற்ற நாளில் செவ்வாய் வெள்ளிக்கிழமையில மட்டும்தான் 6 மணிக்குள்ள, 6 மணிலேருந்து 7 மணிக்குள்ளே நான் என்னோடய வீட்டில் விளக்கேற்றி சாமி கும்பிடுவேன். இப்போ பார்த்தீங்கன்னா வாசல்லையும் விளக்கு வச்சாச்சு. நம்ம வீட்டுக்குள்ளே போய் வீட்டு வாசலில் நில வாசலில் விளக்கேற்றலாம். பாருங்கள் எவ்வளோ ஒரு அழகாக தெய்வீகமாக இருக்குன்னு. இப்போ வாங்க நான் நில வாசலில் ஒரு சின்னதாக ஒரு கோலம் போட்டுக்கலாம். இது வந்து டைல்ஸுன்றதுனால சரியாக தெரியாது, இருந்தாலும் சின்னதாக ஒரு கோலம் போட்டுருவேன் நான் எப்போவுமே. என்னோடய வீடு வந்து சின்ன வீடு தான், இருந்தாலும் நான் அதை அழகாக எப்படி எந்த அளவுக்கு அழகாக வச்சுக்க முடியுமோ அந்த அளவுக்கு நான் முடிஞ்ச அளவுக்கு அழகாக வச்சுக்குவேன். எப்பயுமே நான் வீடை க்ளீன் பண்ணிக்கிட்டே இருப்பேன். ஆனால் ஆக்சுவலாக என்ன ஆகும்னா என்னோடய பசங்க கண்டிப்பாக அந்த மாதிரி இருக்கவே மாட்டாங்க. கொஞ்ச நேரத்தில் அவங்க எழுந்திரிச்சு வந்தோடனே, ஏன்னா வாசல் இதானே, சின்னோண்டு வாசல் தானே, அதில் தான் நடக்கணும் போகணும் வரணுன்றதுனால அந்த கோலத்தை எல்லாம் அழித்து விட்டுருவாங்க. அதனாலே நான் முடிஞ்ச அளவுக்கு பார்த்தீங்கன்னா நான் ஃப்ரைடேவும் டியூஸ்டேவும் பார்த்தீங்கன்னாவே நான் அவங்க எந்திரிக்கிறதுக்குள்ளேயே நான் விளக்கேற்றி முடித்து சாமிலாம் கும்பிட்டு முடிச்சிருவேன். அப்போ தான் எனக்கு கொஞ்சம் ஃப்ரீயாக இருக்கிற மாதிரி மனசுக்கும் அமைதியாக இருக்கிற மாதிரி இருக்கும். இல்லைன்னா அந்த கோலத்தெல்லாம் அழிச்சி விட்டுட்டு விளக்கெல்லாம் இது பண்ணிகிட்டு இருப்பாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா சாமியும் வாசல்லையும் விளக்கெல்லாம் ஏற்றி முடிச்சுட்டு அதுக்கும் சாம்பிராணி புகைலாம் காமிச்சு முடிச்சுட்டு நம்ம வாசல்லையும் தொட்டுட்டு கும்பிட்டுட்டு நம்ம அடுத்தது உள்ளே போயிடலாம். அதுக்கப்புறமா வீட்டுக்குள்ளே போய் லக்ஷ்மி விளக்கையும் ஏற்றி துணை விளக்குகளையும் ஏற்றி நான் நல்லபடியாக இன்றைக்கி அதிகாலையிலேயே சூப்பராக நான் சாமி கும்பிட்டு முடித்தேன். மனசுக்கு ரொம்ப ஆறுதலாக அமைதியாக இருந்தது.
எனக்கு ரொம்ப ஒரு மனசு நிறைஞ்ச மாதிரியே இருந்தது. இந்த மாதிரி விளக்கேற்றும் போது நான் சாமி கும்பிடும்போதெல்லாம் எனக்கு ரொம்பவே மனசு அமைதியாகவும் ஆறுதலாகவும் இருக்கும். பார்த்திங்கன்னா இன்றைக்கி நல்லபடியாக பூஜைகள்லாம் முடிஞ்சுது. என்னோடய வீட்டில் அதிகாலை பிரம்ம முகூர்த்த பூஜை ரொம்ப நல்லபடியாக முடிஞ்சுது. என்னோடய வீடியோ பார்க்குற உங்களுக்காகவும் நான் கண்டிப்பாக வேண்டிக்குவேன். உங்களுக்கு ஏதாவது ஒரு குறைகள் நிறைகள் இருந்தாலும் எனக்கு கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். நான் கண்டிப்பாக உங்களுக்காகவும் நான் வேண்டிக்கிறேன். பாருங்கள், இப்போது நான் சமையல் ரூமுக்கும் வந்து அங்கேயும் எல்லாருக்கும் சாம்பிராணி புகைலாம் காமிச்சு அங்கேயும் நான் ஒரு சாம்பிராணியை ஏற்றி வச்சுட்டேன். நல்லபடியாக என்னோடய வீட்டில் காலையில் பூஜையும் முடிஞ்சுது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இப்போ பார்த்தீங்கன்னா நான் காலையில் இந்த மாதிரி அம்மனுக்கு அலங்காரம் பண்ணி நான் அந்த மாதிரி அபிஷேகம் பண்ணுறதையும் நான் போட்டுக்கிட்டே நான் எப்பயுமே சாமி கும்பிடுவேன். பார்த்தீங்கன்னா அவ்வளோ உண்மைக்கே மனசு ஆறுதலாக இருக்குது. நான் திரும்ப திரும்ப சொல்கிறேன், நீங்களும் இதே மாதிரி வீட்டில் விளக்கேற்றி சாமி கும்பிடுங்க, மனசு நிறைவாக இருக்கும். இந்த வீடியோ இதோடு நான் முடிச்சுக்கிறேன். வீடியோ பார்த்தவங்க எல்லாரும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கான் ஆலில் வச்சுக்கோங்க. அதே மாதிரி உங்களுக்கு ஏதாவது மனக்குறைகள் எது இருந்தாலும் எனக்கு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நாளைக்கு உங்களுக்காக நான் சேர்த்து உங்களுக்காக பூஜை பண்ணுறேன். Thank you for வாட்சிங். பாய்.